திருமண வாழ்க்கை நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகையை போய் கும்பிடணும். ஒரு முழம் மல்லிகைப்பூ சாத்தி என்ன உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணணும். பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. பாண்டா வாழ்க்கை சுகமாக இருக்கும். ஆ பண்ணலாம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை பண்ணி ரெண்டு சுமங்கலியை கூப்பிட்டு வெத்திலை பாக்கு பழம் கொடுத்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். இந்த உயரமாக தலாணி போட்டது தான் உண்ணி உண்ணி பேசி வலி வந்தது. சாமி இல்லைன்னா போக வேண்டியது. இங்கே யார் உன்னை கூப்பிட்டாங்களா? யாராவது வேலையை பார்த்து உருப்படுறதுக்கு வழியை பார்க்க காணும். வெட்டி நாயம் பேசிக்கிட்டு வெட்டி பயிலு. வணக்கம் வணக்கம். மகர ராசிக்காரங்க ஜம்முன்னு வருவாங்க. சனியோட வீடு, செவ்வாய் உச்சம், நல்லா இருப்பாங்க. பங்குனி உத்தரத்தன்று திருமண தடைக்கு என்ன கேட்குறீங்க? பங்குனி உத்திரத்தன்னைக்கு எல்லாரும் குலதெய்வத்தை கும்பிட போவாங்க. பங்குனி மாதங்களில் கோயில்களில் திருக்கல்யாணம் நடக்கும். எல்லா சுவாமிகளுக்கும் பங்குனி மாதம்தான் திருமணம் நடக்குது. திருக்கல்யாணம் போய் பார்த்தீங்கன்னா திருமண தடைகள் விலகும். கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணம் வரும். மீனாட்சி அம்மை திருக்கல்யாணம் பங்குனி மாதம்தான். ஆண்டாள் ரங்கமன்னார் திருக்கல்யாணம் பங்குனி மாதம்தான். ரங்கநாதர் மன்மதனை சுட்டெரித்தது பங்குனி மாதம்தான்.
பங்குனி மாதம் அவ்வளோ சிறப்புடையது. நம்ம வருஷத்தில் கழிவு இதை எப்படின்னு நினைப்போம். ஆனால் பங்குனி மாதத்தில் அவ்வளவு சிறப்பு இருக்குது. மலையத்துவசன் மகள் பார்வதி பரமேஸ்வரை கைப்பிடிச்சது பங்குனி மாதம்தான்.
நாளைக்கு பிரதோஷம். குரு பிரதோஷம்.
நாளைக்கு பிரதோஷம்.
குரு பிரதோஷம்.
ஆஹா, நன்றி நன்றி விஜி சங்கர். ஆ நன்றி நன்றி. இந்த ஹோட்டல் பிஸ்னஸ்காரங்க நீங்கள் விஜி சங்கரா? எல்லாரும் வந்து இப்போ ஹோட்டல் பிஸ்னஸ் நடத்துகிறாங்க. வெயில் காலத்துக்கு ஏற்ற ஃபுட்டுகள் எதுன்னு தயார் பண்ணுங்க. டிஃபன் கடை வச்சுருக்கவங்க கம்பங்கூழ், ராகி கஞ்சி, வெங்காயம் போட்டு நீராகாரம். இப்போ நீராகாரம் வெளிநாட்டில் அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி குடிக்கிறாங்க. இளநி பாயாசம், நொங்கு பாயாசம் அப்படி எழுதி அந்த கேனுகளில் ஒட்டிடணும். தேடி தேடி வந்து வாங்குவாங்க. இந்த சம்மர் நேரம் அந்த மாதிரி நடத்தணும். மழை காலத்தில் நல்ல காரசாரமான உணவுகள் விற்கணும். ஒருவருக்கொருவர் மனசு நிம்மதியாக பேசுகிறதே ஒரு புண்ணியம்.